நாவற்பழங்கள். நாவற்பழங்கள் தற்பொழுது சாலையோரம் அதிக அளவில் விற்கப்படுவதை கண்டிருப்போம். ஆனால் அவை நாட்டு நாவற்பழங்களா என்று கேட்டால் சுமார் 99 விழுக்காடு அவை நாட்டு நாவற்பழங்களாக இருப்பதற்கான வாய்ப்பில்லை. காரணம், நாட்டு நாவற்பழங்கள் அளவில் சிறியதாக, மிக மிகச் சிறியதாக இருக்கும். அவை விற்பனை வணிக ரீதியிலான பயன்பாட்டிற்கு உகந்தது அல்ல என்று வியாபாரிகளும் வணிகர்களும் கருதுவதால் ஹைபிரிட் என்று சொல்லக்கூடிய இனக்கலப்பு செய்யப்பட்ட அளவில் பெரிய நாவற்பழங்களே தற்பொழுது விற்பனைக்காக சாலையோரங்களில் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. இந்த நாட்டு நாவற்பழங்கள் மிக மிகச் சிறியதாக இருக்கும். இது சுவையும் நன்றாக இருக்கும். கொஞ்சம் துவர்ப்பு கூடுதலாக இருக்கும். இதன் விதைகளில் துவர்ப்பு என்பது நாவற்பழங்களில் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு விதமான சுவை. இந்த துவர்ப்பு சுவை உடம்பிற்கு நல்லது என்றும் சில சித்த மருத்துவம் கூறுகிறது. நம் உடலுக்கு தேவையான துவர்ப்பை வேறு எந்த பொருட்களிலிருந்தும் கிடைக்காது. அதற்காகவே நாவற்பழங்களை உண்ண வேண்டும் என்கிறார்கள். இந்த நாட்டு நாவற்பழங்கள் மிக மிக அரிதாகிவிட்டன. தற்பொழுது சாலையோரங்களில் இருக்கிற 70-80 வயதான மரங்களும் கூட சாலை விரிவாக்க பணிகளில் அகற்றப்படுகின்றன. இன்னும் கிராமப்புறங்களில் பல சாலையோரங்களில் நாவற்பழங்கள் கிட்டத்தட்ட நூற்றாண்டை நெருங்கி கொண்டிருக்கும் நாவற்பழ மரங்கள் உள்ளன. அதிலிருந்து நாவற்பழ விதைகளை சேகரித்து நாம் முடிந்தளவு நாட்டு நாவற்பழங்களை நாம் மரங்களை வளர்க்கத் தொடங்கினால் நாம் அடுத்த சந்ததியினருக்கு நாட்டு இன மரங்களையும் பழங்களையும் கொடுத்துவிட்டு செல்வோம். அனைத்திலும் இனக்கலப்பு என்பது மனித இனத்தையும் இனக்கலப்பாக மாற்றிவிடும். அதுவும் இலக்கணமற்ற இனக்கலப்பாக மாற்றிவிடும். ஆகவே நாட்டு நாவற்பழங்களை குறைந்தது சாலையோரங்களில் கிடைக்கிற நாட்டு நாவற்பழ விதைகளை எடுத்து தூவுவதன் மூலமாவது நாட்டு நாவற்பழ மரங்களை உற்பத்தி செய்ய முடியும். அதன் மூலம் எதிர்வரும் சந்ததியினருக்கு நாட்டு நாவற்பழங்களையும் நாட்டு மரங்களையும், அது நாவற்பழங்கள் மட்டுமன்று அனைத்து விதமான நாட்டு மரங்களையும் கொடுத்துவிட்டு செல்ல வேண்டும். இந்த நாவற்பழங்கள் பார்ப்பதற்கு ஒரு வேப்பங்காய் அளவு தான் இருக்கும். அவ்வளவு சிறிய நாட்டு நாவற்பழங்கள். இது நன்கு முதிர்ந்த பிறகு உண்டால் அதன் இனிப்புச் சுவை மிகுந்தும் துவர்ப்புச் சுவை குறைவாகவும் இருக்கும். அதுவே அருங்காய் என்று சொல்லக்கூடிய இளம்பழுப்பு காயை உண்டால் அது சற்று துவர்ப்பு அதிகமாகவும் இனிப்பு குறைவாகவும் இருக்கும் தன்மை கொண்டது இந்த நாவற்பழங்கள். இந்த சாலையோரங்களில் அல்லது பழக்கடைகளில் விற்கப்படுகின்ற நாவற்பழங்கள் அளவில் பெரியதாகவும் ஒரு 10 பழம் வைத்தாலே ஒரு கால் கிலோ தாண்டிவிடும் அளவிற்கு இருக்கின்றன. அவ்வளவு பெரிய அளவில் நாவற்பழங்கள் இருக்கின்றன. அவை எனக்கு தெரிந்து அவை இனக்கலப்பு நாவற்பழங்களே, அதாவது ஹைபிரிட் நாவற்பழங்களாக மட்டுமே இருக்க முடியும். ஏனெனில் நாட்டு நாவற்பழங்கள் அவ்வளவு பெரியதாய் வருவதில்லை. இந்த நாவற்பழங்களுடன் உப்பும் மிளகாய்த்தூளும் கலந்து அவை நாவற்பழங்களை தொட்டு சுவைத்தால் அம்மம்மா, அதன் சுவையின் சொர்க்கமே கண்முன் தெரியும். குழந்தைகளுக்கு, அதாவது பள்ளி செல்லும் குழந்தைகள் முதல் கல்லூரி செல்லும் குழந்தைகள் வரை நாவற்பழங்களுக்கும் நெல்லிக்காய்க்கும் அடிமையாகாதவர்களே இருக்க முடியாது. இப்பொழுதும் கூட.